நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான Vaalu TV. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மாருதி ஸ்விஃப்ட் காரு. இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டது சென்னையில். நல்ல மெயின்டெனன்ஸு. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது டீசல் காருங்க. ஒரு லேடி ப்ரொஃபஸர் ஓட்டின கார் இது. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் ஓனர் இது, அவங்களோட கார் இது. இப்போ அதை விற்கிறாங்க. இதனோட ஒரிஜினல் இப்போது நாம் வாங்கணுன்னா புதுசாக இந்த மாருதி ஸ்விஃப்ட் இந்த மாடல் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கணும், அவ்வளோ கொடுத்து வாங்கணும். இதை வந்து இப்போது மூணே கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கார் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம், nine zero four two zero six two six two seven அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த கார் குறித்த விவரங்களை கேட்டுக்கலாம். சிங்கிள் ஓனர் தான், அதுவும் ஃபஸ்ட் ஹேண்ட் ஓனரு. அவங்க உடனடியாக தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. மூணே கால் லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த கலர் பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கலாம். சென்னையில் கெருகம்பாக்கத்தில் இந்த கார் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். மூணே கால் லட்ச ரூபாய்க்கு இந்த ஸ்விஃப்ட் கார் கிடைக்கிது. விருப்பப்படுறவங்க இந்த நம்பரை தொடர்பு கொண்டு இந்த கார் பற்றிய தகவல்களை கேட்டுட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலாம்.